J S M movie production தயாரிப்பில் சபரிஷ் நந்தா இயக்கத்தில் Vasanth Ravi, Mehreen, Anikha Surendran மற்றும் சுனில் நடிப்பில் வெளிவந்திருக்க ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் தான் இந்திரா. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
அவன் ஃபிங்கர் பிரிண்ட் எந்த டேட்டா பேஸில் தேடியும் அவன் மாட்டல.
எப்படிடா அவன் எந்த விதமான ஒரு ஐடென்டிட்டி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கான்?
இந்திரா இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க ஒரு நல்ல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் அப்படின்னு கூட சொல்லலாம். Vasanth Ravi அவர் நடித்த படம் அப்படின்னாலே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டில் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் எல்லார மாதிரியுமே ஒரு நார்மலாக எல்லா கதையிலும் நடிக்கக்கூடிய ஒரு பர்சன் கிடையாது. அவர் வந்து ஒரு பெக்யூலரான ஸ்கிரிப்ட் மட்டும் தான் சூஸ் பண்ணி நடிப்பார் அப்படின்ற பட்சத்தில் இந்திரா மீது ஒரு ஹைப் வந்தது. காரணம் என்னன்னா அதோட ட்ரைலராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், அதோட ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு டைட்டான ஒரு த்ரில்லர் எஃபெக்டை கொடுக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு தான் போய் உட்காந்தோம். ஆக மொத்தம் இந்த படம் பார்த்துட்டு வர்றப்ப ஒரு த்ரில்லர் கலந்து உள்ள எமோஷன் கலந்த நிறையா பரிமாணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருந்தது இந்திரா. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் பார்வை இழந்த முன்னாள் காவல் அதிகாரியாக இருக்கக்கூடிய Vasanth Ravi அந்த தொடர் கொலைகளை, சென்னையில் தொடர் கொலைகள் நடக்குது, அந்த தொடர் கொலைகளை செய்யக்கூடிய சீரியல் கில்லர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. கண் பார்வை இழந்த அவர் எப்படி இங்கே அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த கில்லரை கண்டுபிடிக்கிறாரு. இந்த கில்லரை கண்டுபிடிக்கிறதுக்கும் இவர் கண் பார்வை இழந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள், இது மட்டும் இல்லாமல் அந்த கில்லரை பிடிச்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று ஓப்பன் ஆகுது. அந்த ட்விஸ்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் போகுது. அந்த ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு போர்ஷன் வருது. கர்மா is boomerang அப்படிங்கிற மாதிரி, அதான் ஒன்று சொல்லுவாங்கள்ல, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற மாதிரி Vasanth Ravi ஒன்று பண்ணியிருப்பாரு, அது அவருக்கே எப்படி திருப்பி அடிக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை பேசப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ரைட்டிங்கான ஒரு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த இந்திரா படம்.
பயந்துட்டீங்களா?
இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன் கூட சொல்லலாம். படம் ஆரம்பித்து கொஞ்ச நேரம் வந்து என்னன்னே தெரியாமல் டக்கு டக்கு டக்குன்னு போகுது. அதாவது வந்து ஸ்பாய்லர் ஃப்ரீன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் இன்டெப்த்தாக நான் கதையை சொல்ல மாட்டேன், ஒரு சில சீன்ஸஸை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படம் ஆரம்பித்து எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா மேரீனுக்கும் வசந்த் ரவிக்கும், அதாவது ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும், இந்திராவுக்கும் கயலுக்குமான அந்த ஒரு சண்டை தான், கான்ஃப்ளிக்ட் தான் போயிட்டுருக்கு. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு சண்டை இருக்குது, அதனால அவர் தொடர்ந்து குடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் ஒரு தொடர்ந்து குடிக்கிறதுனாலே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கண் பார்வை போயிடுது. ஏன்னா ஆல்ரெடி அவர் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன்லாம் தான் இருக்கார். குடிச்சிட்டு ஒரு பிரச்சனை பண்ணதுனால அவரை வந்து போலீஸில் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கண் பார்வையும் போயிடுது. இதனால வந்து அவர் முன்னாள் காவல் அதிகாரியாக மாறிடுறாரு. ஏன்னா கண் பார்வை இல்லை அப்படின்னா காவல்துறையில் வேலை இல்லை, அதனால வந்து முன்னாள் காவல் அதிகாரியாக மாறிடுறாரு. அவர் கண் பார்வை இழந்ததுக்கு அப்புறமா அவருக்கு அவரோட பர்சனலில் ஒன்று நடக்குது. ஏன்னா அவர் அந்த சஸ்பென்ஷனில் இருக்கிறப்போ படத்தோட ஓப்பனிங் சீன்லேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கில்லர் வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருப்பான். கொலை பண்ணி என்ன பண்ணுவான்னா கையை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கங்கே போட்டுருவான். பாடி ஒரு இடத்துல, கையை ஒரு இடத்துல போட்டுருவான். இது அந்த கில்லரோட சிக்னேச்சராக இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா வசந்த் ரவியோட பர்சனல் லைஃப்பில் இந்த கில்லர் வந்து இன்டரப்ட் ஆகிடுவாப்புல. இதனால பாதிக்கப்படுற Vasanth Ravi ஓகே எப்படியாவது வந்து நம்ம கண்டுபிடிச்சிடணும், ஏன்னா இப்போ நம்ம போலீஸும் கிடையாது, நம்மகிட்ட கண் பார்வையும் கிடையாதுன்ற பட்சத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த போலீஸ் எக்ஸ்பீரியன்சஸையும் அவருக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸையும் வச்சு அந்த கில்லரை ஒரு கட்டத்தில் தேடி கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சதுக்கப்புறமா அந்த கில்லர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட நம்மளை விலங்கு படத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு போர்ஷனாக மாறுது. பட் அங்கே என்னன்னா விலங்கு படத்தில் கிச்சா என்ன பண்ணுவார்னா நான் எங்கெங்கெல்லாம் புதைச்சேன்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே என்ன மாறுது அப்படின்னா இவர் சொல்கிற ஒரு விஷயத்து மூலமாக படம் வந்து அடுத்த பிளாட்டுக்கு போகுது. அப்போ என்னடா ஃபஸ்ட்டே படம் ஓப்பனிங்லேயே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சீரியல் கில்லருங்கிற ராட்சசன் மாதிரியோ விலங்கு மாதிரியோ நம்ம வந்து தேடிட்டே இருப்போம், எங்கே தான் இருக்கான் எங்கே தான் இருக்கான்னு. கட்டம் கடைசியாக தெரியும் தான் கில்லர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் இதில் என்னன்னா கில்லரை முதலே காட்டிடுறாங்க. என்ன கில்லரை முதலே காட்டிட்டாங்களே, இதில் சுவாரஸ்யம் இருக்குமா இல்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் இவ்வளோ சீக்கிரமாக உன்னை ப்ரெடிக்ட் பண்ண விட்டுருமான்னு சொல்லிட்டு சபரீஷ் நந்தா என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த கில்லரை ஜஸ்ட் ஒரு நாட்டுக்காக வச்சிருக்காரு. Not means அவர்கிட்ட தான் கதை ஓப்பன் ஆகுது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே அவர் கொடுத்த நாட்டில் தான் ட்ராவல் ஆகி போகுது. அந்த நாட்டில் ட்ராவல் ஆகும்போது தான் இப்படி ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் Vasanth Ravi இப்படி போராடிட்டு இருந்தாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வைக்குது. இது படத்துக்கு இன்னும் விறுவிறுப்பு கொடுக்குது. ஒரு பக்கம் யார் அந்த கில்லர், யார் அந்த கில்லர்னு கண்டுபிடிச்சிருவாங்களா, எப்படி வந்து பிடிக்க போகிறாங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியும் ஒரு கில்லரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் யார் பக்கத்தில் வந்தாலும் போட்டு தள்ளிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கப்போ ஒரு கட்டத்தில் கில்லரையும் பிடிச்சிடறாங்க, போலீஸில் ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வாக்குமூலம், சண்டைகள், நிறைய விஷயம் நடக்குது. அப்போ இவ்வளோ தான் படம் நினச்சிட்டு இருக்கப்ப அங்கே வந்து இது அப்படி கிடையாது, இது இன்னொரு விஷயம்னு சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணுறேன். அங்கே ஒரு இன்டர்வல் போடுறாங்க. ஒரு எதிர்பார்ப்போட அந்த இன்டர்வலில் வருது. இன்டர்வல்லேருந்து படம் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு ஓப்பன் ஆகி அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்னு ஒன்று சொன்னேன் தெரியுமா, அது ஒரு இடத்துக்கு வருது. அங்கே தான் வந்து நிறைய கேரக்டர்ஸ் உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க. ஓ இப்படியெல்லாம் இருந்திருக்குமோ, ஒரு இப்படி இருக்கிறது நல்லா இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு பக்கம் Vasanth Ravi இன்வெஸ்டிகேஷன்ஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய காப்ஸோட இன்வெஸ்டிகேட்ஸ், ரெண்டும் எந்த இடத்துல வந்து சேருது அப்படின்ற ஒரு விஷயம். சிசிடிவிலே மாட்டாமல் ஒரு கில்லர் ஒரு இடத்துல வந்து எப்படி கொலை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு யோசனையாக இருக்கும், அது என்ன எல்லா படத்துலையுமே இதை ஒன்று வச்சிடறாங்களேன்னு பார்த்தா அதுக்கு பதிலாக ஒன்று வச்சுருக்காங்க. அது படத்தில் போய் பாருங்கள். அதாவது கில்லர் வந்து சிசிடிவியில் மாட்டாமல் எப்படி வராரு போகிறாருங்கிறதுக்கு ஜஸ்டிஃபிகேஷனாக ஒன்று வச்சுருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ரீசெண்டாக வந்து மாயக்கூத்து அப்படிங்கிற ஒரு படம் வந்து அந்த படத்தில் ஒரு ஒன் ஒரு சீன் இருக்கும். என்ன சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வேலை பார்க்குற ஒரு வேலைக்கார பொண்ணு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் திருடிடுன்னு சொல்லி ஒரு பொய்யா பிரச்சனை நடந்து அந்த பொண்ணை அடித்து கொன்றுவாங்க. அது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அதாவது வீட்டில் வேலை பார்க்குறவங்கனாலே இப்படி தான், காசு காணாமல் போனால் அவங்க தான் திருடி இருப்பாங்க, பொருள் காணாமல் போனால் அவங்க தான் திருடி இருப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கட்டும். அவங்கள நம்ம நடத்துகிற விதம், எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் அம்மா வாமா போமா அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு விதம், அவங்கள நம்ம எப்படி மதிக்கிறோன்ற மாதிரியான விஷயங்களை காலங்காலமாக சினிமாலையும் ரியல் லைஃப்லையும் பார்த்துட்ருக்கோம். அப்படின்ற பட்சத்தில் செகண்ட் ஹாஃபில் ஒரு வேலைக்காரவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த படத்தில் சபரீஷ் நந்தா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அது மூலமாக இன் அதாவது அது மூலமாக அஃபெக்ட் ஆகிற ஒரு பர்சன் டு the core, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நம்மளை விட்டு போச்சு அப்படின்னா அதனால எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடிய ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பர்சன், ரொம்ப இந்த சமுதாயத்தில் ரொம்ப நல்லவனா ரொம்ப அப்பாவியாக ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு பிடிச்ச விஷயம் கையை விட்டு போகிறப்ப அவன் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக கொலகாரனாக மாறுறான் அப்படிங்கிறது தான் காலங்காலமாக சைக்கோ த்ரில்லர்ஸில் வரும் இல்லையா. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே சபரீஷ் நந்தா கொடுத்துருக்காரு. ஆனால் அது கிளீஷேவாக இல்லை, நம்மளுக்கு பார்க்குறப்ப விலங்கு மாதிரியோ ராட்சசன் மாதிரியோ மற்ற படங்களோட ஒப்பிடாத அளவுக்கு தான் இருக்குது. அந்த ஒரு விதத்தில் பெஸ்ட் மேக்கிங் சொல்லலாம். இப்படியே Vasanth Ravi வந்து இந்த கில்லரை பிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளாட் ஓப்பன் ஆகுது. ஆனால் இந்த கில்லர் யார் அப்படிங்கிறத நம்மளே தெரிஞ்சுக்கணும் ஆர்வத்தோட ஒரு பிரேக் விட்டு அந்த ஆர்வம் வர்றப்பெல்லாம் ஜஸ்டிஃபிகேஷனாக கொடுக்குற எமோ அந்த எமோஷனல்ஸோட இந்திரா படம் முடியுது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேச நினைக்கிறேன். முதல்ல இந்த படத்துக்கான பாசிட்டிவ் நெகட்டிவ், இந்த கதை வந்து ரெண்டு பிளாட்டாக இருந்தது தான். முதல் பிளாட் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு கில்லர் அவங்க வர்ற ஒரு போர்ஷன், அதுக்கப்புறமா இன்டர்வலுக்கு அப்புறமா ஒரு போர்ஷன் அப்படிங்கிற அந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ். செகண்ட் ஒன்று இந்த படத்தோட கேஸ்ட் அப்படின்னு. ஏன்னா வந்து ஏகோபோகம் நினைஞ்சு ஒரு இன்வெஸ்டிகேஷன் இங்கிட்டு ஒரு பத்து பேராக இருக்கும், அங்கிட்டு ஒரு பத்து பேர், அதெல்லாம் கிடையாது. போலீஸாக ஒரு பக்கம் கல்யாண மாஸ்டர், அதுக்கப்புறமா இன்னொருத்தவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vasanth Ravi, மெஹரின், Sunil, Anikha Surendran சொல்லிட்டு ஒரு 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 கம்மியான கேஸ்ட் அண்ட் குரூ வச்சு அவங்களுக்குள்ளே படம் நகர்த்துறது. எங்கேயுமே கேமரா அதிக ஆங்கிள்ஸ்லாம் போகல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த படத்தோட டிஓபியை சொல்லி அவனை பிரபுராகவ் வந்து இந்த படத்துக்கு பயங்கரமாக டிஓபி பண்ணியிருக்காரு. அதான் அந்த டைட்ஸாக இருக்கட்டும், அவர் வச்சிருக்க டைட் க்ளோஸாக இருக்கும், ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஒரு நல்ல ஃப்ரேம்ஸாக இருந்தது. நிறைய இடங்களில் திகிலூட்டக்கூடிய ஒரு எமோஷன்ஸ்லாம் அவங்க கொடுத்தாங்க. அது யாருக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட மியூசிக் கம்போசருக்கு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் இது. ஆனால் ஒரு கட்டத்தில் இது பேய் படமான்னு ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீன்லேயே நம்ம பயப்படுற மாதிரியான ஒரு மியூசிக் போடுறதா இருக்கட்டும், இன்டர்வல் கொடுத்த பிளாஸ்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே மியூசிக்காக ஒரு சஸ்பென்ஸாக எட்ஜ் ஆஃப் the seat கா ஒரு எஃபெக்ட் கொடுக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக நமக்கு அந்த ஃபீலை கொடுக்குது. அதை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மியூசிக் கம்போசர் அண்ட் எடிட்டர். எந்த இடத்துலையுமே பயங்கர ஜம்ப்பெல்லாம் வராமல் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ்லாம் கரெக்டாக கட் பண்ணி கொடுத்த விதத்தில் டெக்னீஷியன்ஸ் இந்த படத்தில் அதிபயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கதைக்களம், கேஸ்ட் அண்ட் க்ரூ, அதுக்கப்புறம் டிஓபிஸ் அண்ட் அதர் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கப்புறமா அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் இன்டர்வலுக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த எமோஷனல் கேரியாக வருது. எதுக்கு வந்து இங்கே வசந்த் ரவிக்கு இதெல்லாம் நடக்குது, இங்கே எவ்வளோ பேர்கள் இருக்கும்போது எவ்வளோ கொலைகள் நடக்கும்போது எதுக்கு வசந்த் ரவியோட பர்சனல் வாழ்க்கை அட்டாக் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அதுக்கு வச்சிருக்க ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், இதெல்லாமே ஓகே. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த கையை மட்டும் ஏன் வெட்டி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், இது எல்லாமே வந்து கதை எழுதப்பட்ட விதம் எடுக்கப்பட்ட விதம் சூப்பராக இருந்தது. இது இந்த படத்துக்கு மிகப்பெரிய plus point. And one more positive என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்த் ரவியோட ஆக்டிங் தான். ஏன்னா அவர் கண் பார்வை இல்லாத ஒரு காவல் அதிகாரியை நடிக்கிறார். ஒரு பக்கம் எமோஷனே கேரி பண்ணணும், அதே நேரம் தான் வந்து ஒரு எக்ஸ் காப் அப்படிங்கிற ஃபீல், அந்த ஒரு கர்வம், அந்த ஒரு கம்பீரம் இருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை இல்லாத இயலாத ஒரு நபராகவும் நடிக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்த வசந்த் ரவி பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் ஆக்ரோஷம் அதிகமான கண் பார்வையெல்லாம் தேவை கிடையாது, கோவம் வந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆக்டிங்லாம் பயங்கரமாக இருந்தது. இதுக்கு ஒர்க் பண்ண ஸ்டண்ட் டைரக்டர் விக்கி, அவரோட விக்கியோட ஒர்க்ஸ் எப்போவுமே அவரோட படங்களில் தனி தனியாக தெரியும் அப்படின்ற பட்சத்தில் விக்கி இந்த படத்தில் அதிபயங்கரமாக ஸ்டண்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு. இது one more positive to the film. And இந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதோட இது இன்னும் கொஞ்சம் பெட்டர் மேக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இங்கே நம்ம ஆட்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது. எப்பயுமே இந்த இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லருக்கும் சைக்கோ த்ரில்லருக்கும் ஆடியன்சஸ்ங்கிறது அதிக அளவில் இருக்காங்க. சொல்லப்போனால் போர் தொழில், ராட்சசன் எவ்வளோ படங்களை இன்னும் நம்ம விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். டிஎன்ஏ உட்பட டிஎன்ஏலாம் ஒரு இன்வெஸ்டிகேஷனான ஒரு ஒரு கிரைம் த்ரில்லர் தான். அதை நம்ம எப்படி பார்க்க ஆரம்பிச்சோம்னா சீட்டில் உட்காந்து விறுவிறுப்பாக பார்க்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு ஃபேன்ஸ் இருக்கப்போ உள்ள எமோஷனல் வச்சிங்கன்னா கொஞ்சம் லேக் அடிக்கும். டிஎன்ஏவே நமக்கு அப்படி தான் கொஞ்சம் லேக் அடிச்சிட்ட பட்சத்தில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நேரம் வந்து இந்த கயலுக்கும் இந்திராவுக்குமான காதல் சீனை ஃபர்ஸ்டே கிறிஸ்பாக வச்சு முடிச்சிருக்கலாம். அதுக்கப்புறமா வைக்கிற ஒரு விதமாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபில் அவங்க காட்டின ஒரு விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா இந்திரா கயல் இல்லாமல் இன்னொரு பேரோட காதல் ஒன்று ஒன்று இருக்குது, அதை இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாமோ. அந்த எலவேட் அவங்க வந்து அவங்க லாங்கர் ஸ்பேன் பண்ணதுனால தான் இதனால இப்படி மாறுறாங்கன்ற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வருது. பட் அதையும் இன்னும் கொஞ்சம் ஸ்பேன் பண்ண இதை ஷார்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அது மட்டும்தான் தவிர அதர்வைஸ் இந்த படத்தில் வந்து பெருசாக நெகட்டிவ்லாம் சொல்லணும், லூப் ஹோல்ஸ், லாஜிக்ஸ் அதெல்லாம் கிடையாது.
நம்ம சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா படத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்களும் இருக்குது. ஒரு சில விஷயங்களை பெட்டர் மேக்கிங் பண்ணுறதா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்திரா படத்தோட ரிவ்யூ நான் முடிக்க நினைக்கிறேன். இந்த வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது இந்த படம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒரு நல்ல த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா எல்லாரும் போயிட்டு இந்திரா படம் பாருங்கள். உங்களுக்கு படம் பார்த்ததுக்கப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இந்திரா படத்தோட ட்ரைலர் பார்த்த மாதிரியே உங்களுக்கு வந்து படம் இருந்ததா? ஏன்னா கண் பார்வை இல்லாதவனா நடிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஊமையாக நடிச்சிடலாம், ஏன்னா வசனம் கிடையாது. ஆனால் கண் பார்வை இல்லாதவனா நடிக்கிறது ரொம்ப கான்சியஸான ஆக்டிங் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த ஒரு விதத்தை Vasanth Ravi வந்து பயங்கரமாக நெயில் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விதம் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு எந்த அளவு வந்து தெரிஞ்சுது? ஜெயிலருக்கு அப்புறமா Vasanth Ravi ஒரு நல்ல ஆக்டிங் கொடுத்துருக்காரு, இல்லை இந்த படம் எங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுத்து நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பார்த்த மாதிரி ஃபீல் கொடுத்துன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.